யாருங்க ஃபோனில்?
இன்னும் ஃபோனே எடுக்கலடி. அதுக்குள்ளவா?
சரிங்க சரிங்க. யாருங்க?
இன்னும் யாருமே கேட்கலடி, அது கட்டிமாடி.
சரிங்க சரிங்க.
ஹலோ அக்கா, இது என்னடி, என்ன அவங்க பேசவே இல்லை.
என்னவாங்க?
பேசினா தானே நான் என்ன பேசுனாங்கன்னு சொல்ல முடியும்.
சரிங்க சரிங்க.
அதுக்குள்ள அவசரப்பட்டா எப்படி? ஹலோ, சொல்லுக்கா.
யாருங்க?
அக்காடி. ஆ சரி. ஹலோ, ஆ சொல்லுக்கா. ஆ சரி.
என்னவாங்க?
ஏண்டி, நம்ம ரெண்டு பேரும் ஏதோ பிஸியாக பேசிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அப்புறம் பேசுறேன்னு வச்சுட்டு போயிட்டாங்கடி.
சரிங்க சரிங்க.
சோ, ஃபோன் எடுக்க காட்டியுமே யாருங்க என்னங்க ஏதுங்கன்னு கேட்க வேண்டியது.